மலை பிரதேசங்கள்ல இந்த குரங்கு பிடிக்கிறதுக்கு ஒரு வித்தை வச்சிருப்பாங்க. எப்படின்னா, ஒரு குறுகிய பானை, குறுகிய வாய் கொண்ட பானை இருக்கும். அதை மண்ணில் புதைச்சி வச்சுப்பான். உள்ள வந்து வாழைப்பழம், ஆப்பிள் இப்படிலாம் போட்டு வச்சிருப்பான். குரங்கு நேரா வரும். வந்துட்டு என்ன செய்யும், அது உள்ள கையை விட்டுரும். கையை விட்டு வாழைப்பழத்தை எடுத்துரும். எடுத்த பிறகு கையை வெளியில எடுக்க முடியாது, ஏன்னா வாழைப்பழம் இடிக்கும். இப்போ இப்ப சத்தம் போடாம என்ன செய்வான், யார் அந்த வலைய வச்சானோ அவன் வருவான் கிட்ட. அதை அந்த வாழைப்பழத்தை அங்கேயே போட்டுட்டு கையை உருவிட்டு ஓடுனா ஓடி இருக்கலாம். ஆனா குரங்கு கூடாது. அது என்ன செய்யும், அந்த வாழைப்பழத்தோட கையை வெளியில இழுக்க முடியுமான்னு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கும். அந்த அந்த கர்வத்தை அது விடவே விடாது. அது அதோட பொருள்னு அது நினைச்சிட்டு, இந்த வாழைப்பழம் என்னோட, இந்த ஆப்பிள் என்னோட, இதை நான் விட முடியாதுன்னு அது புடிச்சுக்கிச்சு. விட வெளியில வராது. அவன் வந்தா புடிச்சிட்டு போயிட்டான், முடிஞ்சு போச்சு. இப்படிதான் பிஎம்டபிள்யூ ஓனர்னு ஒரு பொறியை வச்சு காலன் அந்த சாமானியனை அழகா அலைக்க தூக்கி போட்டான்.